மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே மேலையூர் கிராமத்தில் இயங்கி வரும் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் பணிகளை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அமைச்சர் சக்கரபாணி கூறும் பொழுது, நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வு மேற்கொண்ட பொழுது நெல்லில் ஈரப்பதம் 14.8% மட்டுமே உள்ளது என்றும், கடந்த அதிமுக ஆட்சிக் காலத்தில் நெல்லுக்கான ஊக்கத்தொகை ஒரு ரூபாய் கூட வழங்கப்படவில்லை. ஆனால் திமுக ஆட்சியில் நெல்லுக்கு ஊக்கத்தை உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நெல் மூட்டைகள் தேங்கி இருப்பதற்கு மத்திய அரசு கடந்த மாதம் அறிவித்த புதிய வழிகாட்டும் நெறிமுறைகள்தான் என்றும், பழைய முறைப்படி அரிசியுடன் செறிவூட்டப்பட்ட அரிசி கலந்தால் இந்த பிரச்சனை வராது எனவும், இதன் காரணமாக 9,75,000 மெட்ரிக் நெல் மூட்டைகள் தற்போது தேங்கி கிடப்பதாக தெரிவித்தார். ஒரு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் 2000 மூட்டைகள் கொள்முதல் செய்திருந்தால் தேக்கமடைந்து இருக்காது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்த கருத்து குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதில் அளித்த அமைச்சர், 2000 முதல் 5000 மூட்டைகள் வரை கொள்முதல் செய்து கொண்டிருந்ததாகவும், அதை நேரில் பார்த்துவிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் பதில் சொல்ல வேண்டும் என்றும் தெரிவித்தார்.